அந்த ஊர் பெரியது இல்ல, ரொம்ப சின்ன ஊர். அங்க எல்லாருக்கும் எல்லாரையும் தெரியும். அந்த ஊர்ல ஒரு மனிதன் மட்டும் யாருக்கும் சரியா தெரியல. அவன பேர் ரவி. ரவி பேச மாட்டான், யாரையும் பார்த்து சிரிக்க மாட்டான். காலை வீட்டை விட்டு வெளியே போவான், இரவு திரும்பி வருவான், அவ்வளவுதான். அவன் வீட்டுக்கு வெளியில எப்போதும் ஒரு விளக்கு எரியும். அது பகலா இரவா அணையவே அணையாது. ஆரம்பத்துல யாரும் கவனிக்கல. பிறகு கொஞ்சம் கொஞ்சமா அந்த விளக்கு அந்த வீட்டை விட மக்கள் மனசுக்குள்ளதான் அதிகமா எரிய ஆரம்பிச்சது. ஏன் எப்போதும் விளக்கு எரியுது? வீட்டுக்குள்ள யாராவது இருக்காங்களா? இவன் யாரோ இல்லாதவங்களோட பேசுறானோ? இந்த மாதிரி கேள்விகள் மெல்ல மெல்ல அந்த ஊர்ல சுத்த ஆரம்பிச்சது. ரவி இதுக்கெல்லாம் ஒரு ரியாக்ஷன் கூட காட்டல. ஒரு நாள் அந்த வீட்டுக்கு பக்கத்துல குடியிருந்த சின்ன பையன் தன் அம்மாவிடம் சொன்னான், அம்மா, அந்த அங்கிள் வீட்டுல நேத்து இரவு யாரோ பேசுற மாதிரி இருந்தது. அம்மா சிரிச்சு சொல்லிட்டாங்க, அவன் தனியா பேசிக்குவான். ஆனா அந்த பையன் ஒரு விஷயத்தை சேர்த்தான். அம்மா, அந்த குரல் அங்கிளோட இல்ல. அந்த வார்த்தை அம்மாவுக்கு கொஞ்சம் அன்ஈசி ஃபீல் கொடுத்தது. அந்த நாளுக்கு பிறகு சில விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சது. ரவியின் வீட்டுக்கு முன் போகும்போது மக்களுக்கு ஒரு மாதிரி உணர்வு, யாரோ உள்ள இருந்து கவனிக்கிற மாதிரி. ஜன்னல் மூடி இருக்கும், கதவு பூட்டி இருக்கும். ஆனா அந்த உணர்வு மட்டும் திறந்தே இருக்கும். ஒரு நாள் இரவு ஊர்ல கரண்ட் போச்சு. முழு இருட்டு. அந்த இருட்டுல கூட ரவியின் வீட்டுல மட்டும் விளக்கு எரிஞ்சிட்டு இருந்தது. அப்போதான் முதல் தடவை யாரோ கவனிச்சாங்க, அந்த விளக்கு வீட்டுக்குள்ள இருந்து இல்ல, அது வீட்டுக்குள்ள இருந்த ஒரு சின்ன அறையிலிருந்து. அந்த அறை யாருக்கும் தெரியாத அறை. அடுத்த நாள் ரவி ஊர்ல இல்ல. 2 நாள், 3 நாள் அவன் வேலைக்கும் போகல, வீட்டிலிருந்தும் வெளியே வரல. நாலாவது நாள் வாசலில் ஒரு வாசனை. அது சாதாரண வாசனை இல்ல, மனசை அழுத்துற மாதிரி. ஊர்காரங்க போலீஸை அழைத்தாங்க. போலீஸ் கதவை உடைச்சு உள்ள போனாங்க. ரவி ஹால்ல உட்கார்ந்திருந்தான், உயிரோட தான். ஆனா அவன் முன்னாடி ஒரு சேர். அந்த சேர்ல யாரும் இல்ல. அவனு கண்கள் அந்த காலி சேரை தான் பார்த்துக்கிட்டு இருந்தது. போலீஸ் கேட்டாங்க, யாரோட பேசிட்டு இருந்த? ரவி முதல் தடவை அந்த நாள் தான் பேசினான். ரொம்ப மெதுவா சொன்னான், நீங்க தான் கேட்கல. அந்த வீட்டை சோதனை பண்ணும்போது அந்த சின்ன அறை கிடைச்சது. அங்க ஒரு டைரி. அந்த டைரியில ஒரே ஹேண்ட் ரைட்டிங். ஆனா அது ரவியோட ஹேண்ட் ரைட்டிங் இல்ல. அந்த டைரியில எழுதப்பட்ட முதல் வரி, நான் பேசுறதால யாருக்கும் பிரச்சனை இல்ல, ஆனா நான் பேசாம இருந்ததால தான் எல்லாம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஒரு சம்பவம், அந்த ஊர்ல யாருக்கும் தெரியாம நடந்த விஷயங்கள். யாரோ ஒருத்தர் அழுதது, யாரோ ஒருத்தர் உதவி கேட்டது, யாரோ ஒருத்தர் அநியாயமா மாட்டிக்கிட்டது. அந்த நேரத்துல அந்த வீட்டுக்கு வெளியில ரவியும் இருந்தான். அவன் கேட்டான், ஆனா பேசல. அவன் கேட்ட எல்லாமே அந்த டைரியில இருந்தது. கடைசி பக்கம் ஒரே ஒரு வரி, இவங்க எல்லாரையும் நான் காப்பாத்தல, ஆனா மறக்கல. அந்த நாளுக்கு பிறகு ரவி அந்த ஊர்ல இல்ல.
அந்த வீடு மூடப்பட்டது. ஆனா இப்பவும் சில இரவுகள்ல அந்த வீட்டுக்கு பக்கத்துல போனா ஒரு உணர்வு வரும். யாரோ நம்ம பேசாத விஷயங்களையும் நம்ம கேட்காத சத்தங்களையும் சேகரிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி. இந்த கதையில பயமுறுத்துறது அந்த மனிதன் இல்ல. ஆனா உண்மை அப்போதான் மெதுவா வெளியே வந்தது. ரவி காணாமல் போனதுக்கு பிறகு ஒரு வயசானவர் அந்த ஊருக்கு வந்தார். அவர் அந்த வீட்டுக்கு முன்னாடி நின்னார். கண்ணை மூடினார். ஒரு நிமிஷம் எதுவும் பேசல. அப்புறம் மெதுவா சொன்னார், இது பிசாசு வீடு இல்ல. ஊர்ல எல்லாரும் திரும்பி பார்த்தாங்க. இது தெய்வம் இருக்கிற வீடு. அந்த வார்த்தை யாருக்கும் உடனே புரியல. அவர் தொடர்ந்தார், எல்லா இடத்திலும் தெய்வம் விளக்கேத்தி உட்காராது. சில இடத்துல மனசு கேட்காத சத்தங்களை சேகரிக்க தெய்வம் ஒரு மனிதனை வைத்திருக்கும். ரவி அந்த மனிதன்தான். அவன் பேசல. ஆனா அவனை சுற்றி நடந்த அநியாயத்தை எதையும் தவறவிடல. அந்த வீட்டுல யாரும் இல்லைன்னு நினைச்சீங்க. ஆனா அங்க யாரோ எப்போதும் இருந்தாங்க. அதனால தான் அந்த வீட்டுல விளக்கு அணையவே இல்லை. அந்த நாள்ல இருந்து யாரும் அந்த வீட்டை பார்த்து பயப்படல. சிலர் அமைதியா நின்னு கண்ணை மூடி ஒரு வினாடி மௌனமா இருந்தாங்க. ஏன்னா ரவிதான் சொன்னான், நான் மீண்டும் வருவேன்.